இது தஞ்சாவூர் மட்டும் இல்லாம புதுக்கோட்டை கடலூர் திருச்சி இது மாதிரி நிறைய டிஸ்ட்ரிக்டையும் கண்டிப்பா டிஸ்ட்ராய் பண்ணும் மீட் என்ன எடுக்கிறதுனா ஆறாயிரம் அடி ஆழம் குழி தோண்டுவாங்க இதனால கடல் நீர் சுத்தமா நிலத்தடிக்குள்ள வர ஆரம்பிச்சிடும் நிலத்தடி நீர் மட்டும் இல்லாம போயிடும் சாப்பாடும் குடிநீரும் இல்லாம தமிழகமே தத்தளிச்சுட்டு இருக்க வேண்டிய நிலைமை ஏற்படும் அது மட்டும் இல்லாம இதனால நிலநடுக்கம் சுனாமி இது மாதிரி எல்லா விதமான சீரழிவுகளும் ஏற்பட ஆரம்பிச்சிடும் விவசாய நிலத்தின் அர்த்தம் அகராதியிலிருந்து எடுக்கப்படும் தயவு செஞ்சு ஒரு சாதாரண மெசேஜா எடுத்துக்காதீங்க நம்ம கண்டிப்பா ஏதாவது பண்ணியே ஆகணும் பிகாஸ் பியூச்சர் நமக்காக நம்மளோட ஜென்ரேஷனுக்காக நம்ம ஏதாவது பண்ணியே ஆகணும் சோ தயவு செஞ்சு இதை பார்வர்ட் பண்ணுங்க